பல்லு போனா சொல்லு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முகத்துக்கு அழகு தரக்கூடியது நம்மளுடைய பற்கள். நம்மளுடைய பற்கள் போனால் மட்டும்தான் நம்மளுடைய அழகு குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த பல் கரை படிந்தோ நிறம் மாறி இருந்தாலும் பிரச்சனை தான். இந்த மாதிரி கரை படிந்த பற்களை கொண்டு நம்ம சிரிக்கும் பொழுது கூட கையை வைத்து மூடிக்கொண்டு தான் சிரிக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய பற்கள் மஞ்சளா இருக்குது அப்படின்னா அடுத்தவங்க முன்னாடி உங்கள் பற்கள் தெரிகிற மாதிரி சிரிக்க வெக்கப்படுவீங்க இல்லையா? எத்தனை வாட்டி உங்களுடைய பற்கள் மஞ்சளா இருக்கிற காரணத்துக்காக புகைப்படம் எடுப்பதை கூட நீங்க தவிர்த்திருக்கிறீங்க. நான் இரண்டு வேளையும் பல் துலக்கத்தான்ப்பா செய்றேன், அப்படி இருந்தும் என்னுடைய பல் மஞ்சளாகவே இருக்குது. இனி நம்முடைய பல் இந்த மாதிரி மஞ்சளாகத்தான் இருக்குமா அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு இருக்கலாம். கவலையே படாதீங்க மக்களே. உங்களுடைய பற்களை எளிமையா வீட்டிலிருந்து சில வழிமுறைகள் மூலமாக வெண்மையாக மாற்றலாம். நான் இன்னைக்கு உங்களுடைய பற்களை இயற்கையான முறையில் ரெண்டு நிமிஷத்துல வெண்மையாக மாற்றக்கூடிய விஷயத்தை தான் பகிர்ந்துக்க போறேன். இதுல அறிவியலும் கலந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இது பாதுகாப்பானதும் கூட. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய மஞ்சள் பற்களை வெண்மையாக்குறது பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பற்களை பத்தி நம்மள பல பேருக்கு தெரியாத சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய பற்களுடைய வெளிபாகத்துல வெண்மையா இருக்கக்கூடியதற்கு பேரு தான் இனாமல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எலும்பை விட இது வலிமையானது. ஒரு முறை இந்த எனாமல் சேதம் ஏற்பட்டுச்சுன்னா தானா அதை சரி செய்து கொள்ளக்கூடிய தன்மை அதுக்கு கிடையாது. நாம குடிக்கக்கூடிய டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரியான பானங்கள் நம்மளுடைய பற்கள்ல கரைகளையும் சேதத்தையும் உண்டாக்குது. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான கெமிக்கல் கலந்த உணவுகள் சாப்பிடும் பொழுதும், அதிகப்படியான ஆர்டிபிஷியல் சர்க்கரை கலந்த உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுதும் கேவிட்டின்னு சொல்லக்கூடிய சொத்தை பல், பல் கூச்சம், பல்வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுக்கிறதுனால நம்மளுடைய இனாமல் மெல்ல மெல்ல தேய்ந்து உள்புறத்துல இருக்கக்கூடிய மஞ்சள் லேயர் தெரிய ஆரம்பிக்குது. இந்த உணவுகள் எடுக்கிறது மட்டும் இல்லாம நம்ம அதிகப்படியான ரசாயனம் கலந்த பேஸ்டுகள் உபயோகிக்கிறதும் அதிக அழுத்தம் கொடுத்து ரொம்ப நேரமா பல் துலக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனை ஏற்படுது. நம்மளுடைய பற்களை பாதுகாக்கிறதுக்காக இயற்கையாகவே உருவாக்கக்கூடியதுதான் சலைவா அப்படின்னு சொல்லக்கூடிய உமிழ்நீர். ஆனா நம்மளுடைய உடம்புல நீர் சத்து குறையும் பொழுது அல்லது மன அழுத்த பிரச்சனைகள், அதிக சத்துள்ள உணவுகள் உட்கொள்ளாம இருப்பது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால வாயில வறட்சி ஏற்பட்டு உமிழ்நீர் சரியாக சுரக்காம நம்மளுடைய பற்கள் பாதிப்புள்ளாக்கப்படுது. நம்ம ரெண்டு வேளையும் பிரஷ் பண்ணியும் நம்மளுடைய பல் மஞ்சளாகவே இருக்குது அப்படிங்கிறதுக்கு reason இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
Next, we are going to see.
ஓகே மக்களே, மஞ்சளா இருக்கக்கூடிய நம்மளுடைய பற்களை இயற்கை முறையில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து எப்படி வெண்மையாக ஆக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு சிறிய பவுல் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் அதுல சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்க தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். அப்புறமா இது நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து உங்களுடைய விரல்களை பயன்படுத்தி ஒரு இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களாவது உங்களுடைய பற்களை நல்லா துலக்கிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய பற்களுடைய ஈறுகளையும் நீங்க மிதமான அழுத்தத்தோடு துலக்கிக்கோங்க. இது செய்ததுக்கு அப்புறமா தண்ணீரை கொண்டு வாயை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. நம்ம மஞ்சளை உபயோகித்து தேய்க்கிறதுனால பல்லுல ஏற்பட்டிருக்கக்கூடிய கரைகள் உடைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாய் துர்நாற்றத்தையும் இது போக்குது. உங்களுடைய ஈறுகள்ல ஏதாவது வீக்கம் இருந்தா அதையும் சரி செய்து சில நிமிடங்களிலேயே உங்களுடைய பற்களில் லேசான மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நல்லெண்ணெய் உபயோகிக்கிறதுனால நம்மளுடைய பற்களை அது பாலிஷ் பண்ண மாதிரி இயற்கையான ஒரு கோட்டிங் கொடுக்குது. மக்களே, இந்த முறையை நீங்க தினமும் பின்பற்றக்கூடாது. வாரத்துல மூன்று முறை இதை நீங்க செய்து வரலாம்.
Next, we are going to see.
இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்மளுடைய பற்கள் ஆரோக்கியமாகவும் வெண்மையாகவும் மாற ஆரம்பிக்கும். அடுத்த காணொலியில வேறு வழியை பின்பற்றி இன்ஸ்டன்டா நம்மளுடைய பற்களை எந்த மாதிரி வெண்மையாக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய DAILY HEALTH TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம். நன்றி.